கடியா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு இப்ப நம்ம திண்டுக்கல் நத்தம் பக்கம் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு இங்க பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி இருநூத்தி பத்து ரூபாய்க்கு உங்க அப்பா வித்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் என் குடும்பத்தை பிடிக்காத?
ஆ?
யார சொல்ற நீ?
பிரம்மா தண்ணி. உங்க அம்மா என்ன பண்றாரு?
எங்க அம்மா கலைவாணி, சரஸ்வதி, கல்விக்கு அதிபதி, நாவுக்கரசு.
கலைவாணியா? என்ன வேலை, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? என்ன கல்வி கதிபதி நாவுக்கரசி. என்ன எப்படி எந்த ரூபத்துல உங்க அம்மா இருக்காங்க?
நீ எந்த பிரம்மா சொல்ற? வெள்ளை வெள்ளை தாமரையில்.
சரி
உங்களுக்கு ஒரு கவி ஒண்ணு சொல்லவா? வெள்ளை துயிலுடுத்து வெள்ளை வெடிபூண்டு வெண்மாமரையில் பெற்றிருப்பார் வெள்ளை எரியாசர தரசோடு என்னை சரியா சரவண தாயர் என்று சொல்லக்கூடிய கலைவாணி முடித்தார்.
சொல்லுங்க சொல்லுங்க. கலைவாணியா? என்ன வெள்ளை வெள்ளை கலை?
வெள்ளை நிற வாடை.
ஓ, வெள்ளை கலை உங்க அம்மா. ஐயா, இவ்வளவு நம்ம பழகியாச்சு. உங்க அம்மா வெள்ளை கலை. ஏன்னா உங்க அப்பா நமக்கு தெரியும், ரொம்ப வயசுண்டாளு. ஆ சரி சரி, கேதுக்கு வர முடியல.
கேதுக்கு வர முடியல.
ஆமா.
என்ன கேவா?
எப்ப எப்படி என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையே.
என்னடா கேக்குற?
இல்ல பாப்பா, உங்க அப்பா வயசுண்டாலும் அந்த ஆளு அப்பவே வைக்க கட்டி ஏத்தும் போதே வயசத்தாரு, வயசு கூட தெரிஞ்சு.
டேய் பைத்தியக்கார பயல, யார சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
என்னது? ஐயா பிரமாதாயா மேலூர்ல வக்கை வியாபாரி
எந்த பிரம்மா? முகர படைக்கும் தொழில் செய்யக்கூடியவர், நால்வகை யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களை படைக்கக்கூடியவர் எம்முடைய தந்தை.
சரி ம் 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 சரி சரி சரி.
மேலோக பிரம்மாயா?
மேல ஓ இந்த பூலோகத்துல மேலூர் அது அப்ப மேலோகவாசி, அப்ப பூலோகவாசி கிடையாது.
இல்ல இல்ல, ஆ அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லையா?
சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. நீங்க யாரு?
மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து எங்க அப்பா வீரத்தவன் என் பேரு. நீங்க யாருன்னு கேக்குறீங்களோ? நான் வந்து மனுஷன்.
நீ மனுஷனா இல்ல மிருகமா நாயா குரங்கா?
சரி, கேட்கல.
அதெல்லாம் கேட்கல. யாருன்னு?
நான் யாருன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள.
உங்க அப்பனுக்கு பிள்ளை இல்லப்ப.
எங்க அப்பாவுக்கு புள்ள, எங்க அம்மாவுக்கு தான் புள்ள. முதல்ல எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்தேன்.
சரி, அப்ப நீ யாருக்கு பிறந்த? இப்படி பாதி பாதியாவா?
பாதி பாதி எல்லாம் பிறக்க முடியாது, முழுசா தான் பிறக்க முடியும்.
வேற அப்ப யாருக்கு பிறந்த சொல்லு.
எங்க அம்மாவுக்கு எங்க அம்மாவுக்கு பிறந்தேன் நான்.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
ஆனா ஐயோ, எங்க அப்பாவுக்கு தாங்க பிறந்தேன்.
உங்க அப்பா எது வழியா உன்னை பெத்தெடுத்தாரு?
எங்க அப்பா மசுரை கூட பெக்க முடியாது, எங்க அம்மா தான் பெப்பாங்க.
அப்புறம் நீ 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 தான் உங்க அப்பனுக்கு பிறந்த என்ன?
எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தேன்.
பிறந்தது யாருக்கு?
எங்க அம்மாவுக்கு.
அப்பனுக்கு இல்லையில?
ஐயா, அப்பாவுக்கும் பிறந்தேன், அம்மாவுக்கும் பிறந்தேன். எங்க ஐயா பாதி பாதி எல்லாம் பிறக்க முழுசா தான் பிறக்கிறேன்.
அதான் பாதி பாதியான்னு கேட்டேன். வேற அதான் யாருக்கு?
எங்க அம்மாவுக்கு.
உங்க அப்பனுக்கு இல்லையில?
எங்க அப்பாவுக்கு பிறந்து, ஐயோ இருக்க வரேன். எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தேன். எங்க அம்மா எங்க அப்பாலாம் எங்க அப்பாவுக்கெல்லாம் அதெல்லாம் பாருங்க.
உங்க அப்பா எது வழியா உன்னை பெத்தெடுத்தாருன்னு கேட்கிறேன். என்னடா பைத்தியக்கார போல, அப்பதான் எங்க அப்பாவுக்கு பிறந்தேங்கிற, அப்புறம் ஆத்தாளுக்கு பிறந்த, ஏதாவது ஒண்ணு உருப்படியா சொல்றியா?
இல்ல இல்ல, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்தேன்.
பாதி பாதியா?
ஆஹா, பாதி பாதியா பிறக்கல.
ஆ அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல?
எங்க அம்மா வயித்துல இருந்து பிறந்தேன். எங்க நொப்பனுக்கு தான் பிறந்தேன். எங்க பெத்தது எங்க அம்மா.
பெத்தது பெத்தது யாரு? பெத்தது யாரு? அப்பா என்ன அப்பா இல்லையில?
யாரு?
அப்பா இல்லையில?
அப்பா இருந்தா கிட்டதே எங்க அம்மா பெத்தாங்க. என்னையா போட்டுக்கிட்டு கொள்ற?
இல்ல, அப்ப அப்பா இருந்தா அப்பாவில பெத்திருக்கணும்.
அப்பா இருந்தா அப்பா, அப்பா மட்டும் இருந்தா பார்க்க முடியாது, ஒரு பொம்பளை ஆளு வேணும்.
அப்பா பக்கல. அப்ப
அப்பா தான் இப்ப சேர்ந்துக்கிட்டு பார்த்தாங்க. ஏன் எங்க உனக்கு கால ஒளி எங்க அவன்?
யாரு?
எங்க அப்பன் தான்.
ஏன் என்ன அப்பா போய் இப்படி கேக்குற?
அந்த அளவு நம்ம கூட்டி அந்த விட்டுட்டு நம்ம குடும்ப மானத்தை வாங்குறான்னு கால போய் வந்து தொலைய மாட்டேங்கிறான், நாடாத்துக்கு கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாங்க. சரி,
சரி, என்ன பண்றீங்க இங்க?
என்ன பார்த்து காவலுக்கு வர சொன்னாங்க.
உள்ளே சத்தம் கேட்டதே, யார் அவர்கள்?
உள்ள சத்தம் கேட்க தானே செய்யும்.
என்ன சத்தம் அது?
என்ன சத்தனா ஆளு எல்லாம் சோ சொல்லி தருவோம்.
சோ யார் அவர்கள்?
ஆமா ஆமா சோ. நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்கிட்ட இருக்கிறோம். அதுல பாருங்க மத்தவங்க எல்லாம் வராம நடுவுல என்னையே வர சொல்லி சொல்லுவோம்.
உன்னையே அனுப்புறாங்க இல்லையா?
ஆஹ் தலையில போட்டது மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க.
உன் தலையில ஓட்ட எழுத்து நீ தான் வரணும். சரி, எங்க போகலாம்?
ஏழு பேர்ல அங்க சாப்பிட்ட இடத்துல ஓடி போயிட்டாங்க.
ஏன் ஏன் ஏழு பேர் பேர் சொல்லு பாப்போம்.
சோத்தை தின்னுட்டு ஓடிட்டாங்க. வரல வரல அவங்க மொத்தம் ஏழு பேர் வரா. வீர வீரகேசரி, வீரமாத்தாண்டன், வீரமாபுரேந்திரன், வீர ராக்கதன், வீரத்தேவன், வில்லங்க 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 பிடிச்சவன் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏ ஏ ஏ என்ன பேரை கேட்டா என்னடே?
என்ன சரி சரி போங்க,
எப்படி எடுத்தால
இந்த மைக் உடைக்க போறேன், இப்போ இந்த மைக் உடைக்க போறேன்.
அடிக்காதீங்க போங்க. நான் அப்பவே சொன்னேன் அடிச்சா வர மாட்டேன்னு சொன்னேனா?
என்ன என்ன இது?
என்ன சரி போங்க போங்க. வயசு பருவம் நல்ல.
என்னடா இது மண்டை?
ம் போங்க. போறத பாரு நாட்டு இல்ல இல்ல போறத பாரு நாட்டுக்கோழி முட்டையை நல்லா முழுங்கன்னு அப்படியே புழு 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 போறீங்க. போங்க போங்க போறத பாரு. இல்ல நீங்க நல்லா போனீங்கன்னு சொன்னீங்க, அதை கூட சொல்லக்கூடாதா? நல்ல வயசு பருவம் நல்ல முறுக்கமா இருக்கிறீங்க. ம் சும்மா வண்டி எடுத்துட்டு போனா பிறகு ஆறு பேர் வருவாங்க. நல்ல நாரதர் போறோம்னா நல்ல பையன், போயிட்டு வாங்க. இள வயசு. சரி சரி. எங்க வீரசேகர் அண்ணன்? நான் சொல்ல சொன்னேன் பதினெட்டு புராணம் தெரியும்னு. ஏய்யா புராணமே பதினெட்டு தான் இருக்கு, இருபத்தி ரெண்டு சொன்னாலும் அந்த அடிக்க வர்றாரு. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். யாழு யாழு வந்துருச்சு அனிதா.
காவேரி கரையிருக்கு, கண்மேல பூவிருக்கு, பூ போல பெண்ணிருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு. காவேரி கரையிருக்கு. ஓ என்னம்மா போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, மன்னங்கள் போலிருக்கு, அச்சம் மட்டும் தளர்ந்திருக்கு.
ஆஹா, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை,
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன்னும் அச்சம் இல்லை. காதலுக்கு
காதலித்தால் தூக்கம் இல்லை, கண்கலந்தால் மார்க்கம் இல்லை.
காதலுக்கு தூக்கமில்லை, கண்கள வார்த்தை இல்லை. காவேரி கரையிருக்கு, கரை மேல பூவிருக்கு, பூ போல பெண்ணிருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
வேலென்று முழங்கி வரும், மேலே என்னை அழைக்க வரும், மன சூட வரும், மங்கனை நானும் சூட வரும்,
ஆஹா, காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று
மாறிவிடும். மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும், மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல.
மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரையிருக்கு, கரையில பூவிருக்கு, பூ போல பெண்ணிருக்கு, புரிந்து விட்டால் உறவிருக்கு, காவேரி கரையிருக்கு. போதுப்பா, எதுக்கு
கூப்பிட்ட காரணம் என்ன தெரியுமா? நம்ம இடத்துக்கு தேவலோகத்துல இருந்து நாரத மகரிஷி வந்திருக்காங்க.
பாத்தீங்களா?
என்ன பார்த்தேன் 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 பார்த்தேன்.
பாத்தீங்களான்னு கேட்டேன். சாமியை நல்லா வணங்குனீங்களான்னு கேட்டேன்.
சாமியை நல்லா வணங்கியாச்சு.
என்ன கடுப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் என்னன்னு கேக்குறேன்.
இல்லையே இல்லையே, நான் ஏன் கடுப்பா பேச போறேன்?
நல்லா பேசுனீங்கல்ல,
சாமியை நல்லா பார்த்தாச்சு, பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. இப்ப நானும் ஆசீர்வாதம் வாங்கணும்ல?
ம், வாங்கினோம்னா சாமியை கூப்பிட்டா உடனே வந்துருவாங்க.
கண்டிப்பா அழைத்து வருவோம் சுவாமி.
சாமி சாமி, என்னையாவா என்ன பார்த்தாவே ரொம்ப இலக்காரமா தெரியுது உங்களுக்கு. சரி வாங்க வாங்க சாமி வாங்க. ம்,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழிக்கு வரலாம்.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
ஆமா,
என்ன ஓமா
குலப்பம்புனா எங்களுடைய குலம்.
எனக்கு தெரியாதா?
இல்ல நான் தெரியாம சொல்லி தொலைஞ்சிட்டேன், விடுங்க.
இப்ப பேசாம
சரி,
குலப்பண்பிலே சிறிதும் முறை இல்லாத வந்தவரை பிடித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்று உங்களுக்கு எம்முடைய வாழ்த்து.
இது யார் ஆளு? எனக்குன்னு உள்ள ஆளு.
வாய பாரு
ஏமா இந்த உலகத்துல எத்தனையோ நல்ல ஆம்பளை எல்லாம் இருக்கும்போது
சரி, இரியா வர வந்தோடனே என்ன நெருப்பு வச்சு கொளுத்துற? இதைத்தான் நான் வச்சு இதை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாமி. இப்ப இவருக்கு என்ன குறைங்கிறீங்க?
அதானே.
ஆளு அழகா இருக்காப்ல, கருப்பா இருந்தாலும் கட்ட அழகு மாதிரி இருக்காப்ல.
ஏ இது
என்ன கொஞ்சம் நீளமா இருக்குது, அதுதான் வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கு.
இடத்தினுடைய தலைவி வள்ளியை
அநியாயத்து வளர்த்தியா இருக்கிறீங்க.
நல்ல நம்பூதிரி மாதிரி இருக்கு.
ம்
அம்மா மாமா
இரியா வர போதும். சரி இருக்கட்டும் இருக்கட்டும். அவருக்கு வயசு கோளாறு, வேகம், அவர் வேகம் அப்படி பண்றாரு.
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவு குலத்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தார்.
குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் தாயும் தனியாரனே. இளமை சுவை காணும் உள்ளம் தனிமை உறவாடுதே. தாடை சொல்வது எந்தே, பாடை கொள்வது எந்தே. குயிலே அவரை வர சொல்லடி, இது மோகனம் பாடிடும் இன்மை நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே பருவ செழிப்பினிலே பணியில் நனைந்த மலர் சிரிக்கோ சிரிப்பேனாவோ நினைக்கோ நினைப்பேனாவோ. அல்ல அல்ல அங்கே வந்து துள்ள துள்ள அள்ளி கொள்ள என்னை வெல்ல இதுதானே நேரம்.
அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானோ.
இது மோகனம் பாடிடும் இன்மை நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே என்னை ஆட்கொண்ட ராஜா என்று ஒரு ராகமே. என்னை சுவை காண உள்ளோ என்று உடனாகவே. வாழ்வில் போய் வந்தது யாரோ எவரோ யார் சொன்னது? குயிலே அவரை வர சொல்லடி, இது தேவன பாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரவை யார் நிக்கிறான் பாரு, பெண்ண ஒட்டையா பாடிக்கிட்டு இருக்கான்.
மன்னன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
பாடுறான்
தங்க தங்கச்சி
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆஹ் அழைத்த காரணம் என்ன தெரியுமா? நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு.
யாருனே?
அவரு தான் நாரத மகரிஷி.
நாரத மகாமுனிவரா? எப்ப எப்ப வந்தாரு?
ஆமா, நாரத. அவர் வந்து ரொம்ப நேரமா இங்கே தான் இருக்கிறார்.
ஆசீர்வாதம் வாங்கிடலாம்.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
தரத்தோட பேசுனியா?
அட தரத்தோட முறைப்படி நான் பேசிட்டேன் அண்ணே.
என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாரு? என்ன ஆசீர்வாதம் கொடுத்தார்
ஆசீர்வாதம் நல்ல விதமா கடுமையா அதிகமா கொடுத்துட்டாரு எனக்கு.
அந்த பிள்ளைக்கு?
ஆமா, ஐயோ கடுமையா கொடுத்துருக்காரு ஆசீர்வாதம்.
அப்படியா? அழைத்து வாருங்கள், நானும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் அல்லவா?
ஆ அழைத்து
அழைத்து வாருங்கள்.
சாமி சாமி, என்னது என்ன கற்பழிப்புச்சுன்னா என்னது சாமி? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
தம்பி, இந்த கோலத்து பக்கம் அதான் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போயிடாத.
ஏன்
பயலுகள்லாம் தண்ணியை போட்டு ஒரு மாதிரி திருவாங்க, பொறிஞ்சிருவாங்க.
எதுக்கு
இப்படி கட்டி இருக்கிறதுக்கு அந்த பொக்கத்துலாம்
ஆளை பார்த்தா பழுக்கா இருக்கிற.
அப்படியா இருக்கிறேன்?
போயிடாத அங்கிட்டு. இந்த கக்கூச்சி பக்கம்லாம் போயிடாத,
கக்கூசு பக்கமா நான் ஏன் பாப்பறேன்? என் தலையெழுத்தானா?
உரிச்சிருவாங்க.
சரி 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 இருக்கட்டும். ஆனா சாமி கிட்ட நல்ல விதமா ஆசீர்வாதம் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஆளு வாங்கிருச்சு.
அப்படியா?
நீங்க ஒரு ஆள் தான் இருக்கு பாக்கி.
ஆமா.
நல்ல தரத்தோட பேசுனியானே.
அடடடா, நான் பேசின பேச்சுல அவருக்கு அப்படியே
இல்ல, நல்ல தகுதியோட பேசுனியானே.
சரி, நான் பேசின பேச்சுல அவருக்கு பயம்.
ஏன் இடையில தக்காளி வெங்காயம் யாரை பார்த்த மாதிரி இருந்துச்சு?
அவர் அவ அவ அந்த அவ அந்த சாமி பார்த்திருக்காரு. நானா பாப்பனா?
இப்ப நீ பாக்கல.
என் தகுதி என்ன, என் தராதரம் என்ன, அவர் என்ன பாப்பா?
அதானே ஓ பிச்சைக்கார தானே.
ஆமா ஆமா, யார் ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம நம்ம தகுதி என்ன? அவர் பயந்துட்டாரு நம்மளை பார்த்து, அண்ணனை பார்த்தவள ஐயோ இவர் வந்துட்டாரு, இவர் யாரு?
சாமி வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. வணக்கம் பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. உங்கள் வரவாணி நான் வாழ வேண்டும், குணமான அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
விடாத.
அள்ளி அபிராமி கலைவாணி தாயமிழ் அன்பு கடல் போல திருமாலி செல்வா.
அன்னை அபிராமி கலைவாணி தாயுமல் அன்போதரல் போல திருமாலின் செல்வான் செல்வ பதினாறோ தீவிர விதமாக
செல்வம் பதினாறும் தீரும் இரவாக.
சாமி வர வேண்டுமே, யாவும் தர வேண்டுமே. வணக்கம் பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே, உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், கொலவாழ அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
ஏன் என்ன பஸ்ல அங்கே போயிடுச்சு?
நாரத முனிவரே, நாடு மாவட்டம் நல்லவரே, என் நாட்டு மக்களுக்கும் எனக்கும் நல்லாசை தர வேண்டுகிறேன் சாமி.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க வெள்ளாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் நன்று, நலவிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று.
கேட்பதும் நன்று.
நல்லார் உணங்கள் உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்பது முதுமொழி.
புதுமொழி, மத்ததெல்லாம் பழமொழி. வயசு கோளாறு இன்னமும் வேகம் குறையல. என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. இருக்கட்டும்,
போயா உள்ள
பாப்போம்.
சுவாமி நல்லா சுவாமி நல்லா புத்திமதியை கொடுங்க சாமி.
தீர்க்காயுஷ்மான் போ. யாருக்கு இவனுக்கா?
ஆ.
போ.
வர்றேன் வர்றேன், பாத்துக்கிறேன். அடுத்த இதுல பாத்துக்கிறேன்.
ஏன் என்ன பண்ற?
தெரியாம சொல்லிட்டேன் உங்களை. பாப்பேன் இருந்தா. இல்ல இல்ல தெரியாம சொல்லிட்டேன். வர்றேன் தங்கச்சி, வர்றேன். ஆனா பாவம் முதல்ல கிளம்பிருக்கலாம் நீ.